டேய் சக்தி, வேணாண்டா.
நில்லுங்க நில்லுங்கங்கனால.
சக்தி, கத்திய கீழே போடு, கீழே போடுன்னு சொல்றேன்ல.
ஐயா, இவங்களா?
எதுவா இருந்தாலும் கத்திய கீழே போட்டு பேசு, போடு. இன்ஸ்பெக்டர், இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்க தப்பு பண்ணவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
இங்க பாருங்க, எனக்கு வந்த புகாரின் அடிப்படையில என் கடமையை நான் செஞ்சிருக்கேன். மேற்கொண்டு ஏதாவது பேசணும்னா ரெண்டு தரப்பும் ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க வச்சு பேசி முடிச்சுக்கலாம்.
போலீஸ் ஸ்டேஷன்லாம் சரிப்பட்டு வராது. எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஊர் பஞ்சாயத்து தான். அவங்க என்ன சொல்லணுமோ அதை அங்க வந்து சொல்ல சொல்லுங்க.
செத்து போன என் அப்பா அம்மா சாட்சியா, உயிரோட இருக்கிற உன் அப்பா அம்மா சாட்சியா, மேல இருக்கிற அத்தனை சாமி சாட்சியா சத்தியம் பண்ணு.
ஐயா,
ஆண்டாளையும் அந்த முருகேசன் பயலையும் எதுவும் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. உன்னால அவங்க உடம்புல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட நான் செத்ததுக்கு சமம்பா.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்னடி பேச சொல்ற? இவ இந்த குடும்பத்துக்கு பெருமை தேடி தருவான்னு நாம நினைச்சோமோ, அவ நம்ம எல்லாரும் மூஞ்சிலையும் கரிய பூசிட்டு போயிட்டான். கலெக்டர் மகள் ஓடி போயிட்டான்னு ஊர்ல உள்ள அம்புட்டு பேரு காரி துப்புறாங்க. கலெக்டர் மக ஓடி போயிட்டாங்கிற ஒரு பேரோட இருக்கட்டும், கலெக்டர் மகன் கொலைகாரங்கிற இன்னொரு பழியும் வந்து சேர வேணாம். அம்மா ஆண்டாளு, உன்னை பெத்து வளர்த்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சதுக்கு நீ ரொம்ப நல்ல கைமாறு செஞ்சிருக்க. ஆண்டாள்னு எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா, அவ நேத்தோட செத்து போயிட்டா. இனிமே எனக்கு எந்த நியாயமும் வேண்டாம், எந்த தீர்ப்பும் சொல்ல வேண்டாம். நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு நான் பெத்த மகளே தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் மேற்கொண்டு நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஆண்டாள் நானும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினோம். ஆனாலும் குடும்பத்தோட நிலைமையை யோசிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் வேணான்னு பிரிஞ்சிட்டோம். ஆண்டாளுக்கு பார்த்த மாப்பிள்ளை தப்பானவன். இது ஆண்டாளுக்கே கடைசி நிமிஷத்தில் தான் தெரியும். அவள் கல்யாணத்தை நிறுத்த சொல்லி அவள் வீட்டில் எவ்வளவோ சொல்லியிருக்கா. அவங்க யாரும் அதை நம்பலை. வேறு வழியே இல்லாமல் ஓடி போக வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க.
ஆண்டாளு, நீ சொல்ல போற பதில்ல தான் நாங்க சொல்ல போற தீர்ப்பே அடங்கியிருக்கு.